யாக்கோபை குறித்து கர்த்தர் சொல்லுகின்ற, நீ கவலைப்படாத, உன்னை ஆசீர்வதிக்க போறேன். நீ வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டாய், அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாய், வனாந்தரம் என்று எண்ணுகிறாய், எங்கே போவன் எப்படி என்று எண்ணுகிறாய். உன்னை பெரிய ஜாதியாய் மாற்றப் போகிறேன், கடற்கரை மணலத்தனையாய் தூளை போன்று மாற்றப் போகிறேன், திரள் ஜனங்கள் வரப்போகிறார்கள் நிமித்தம் அநேக ஜாதிகளை நான் ஆசீர்வதிக்க போகிறேன். இப்போது போகிற இந்த பயணத்தில் உன்னோடு கூட இருந்து உன்னை காப்பேன், திரும்பி வர பண்ணுவேன், நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த வார்த்தை இன்று நமக்கு நேராய் கடந்து வருகிறது. ஹல்லேலூயா.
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 பிரச்சனை வருகிறது சோர்ந்து போகாதீங்க. அந்த பிரச்சனை மத்தியிலே இன்னொரு வாசலை கர்த்தர் திறக்க திறக்க போகின்றார். நாம் அறிந்து கொள்ளும்படி, நாம் தெரிந்து கொள்ளும்படி, நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனால் பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல, இன்னும் ஆண்டவரை குறித்து அறிந்து கொள்ளும்படி, நம்மை குறித்து நமக்கு தேவன் வைத்திருக்கிற திட்டங்களை தெரிந்து கொள்ளும்படி கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. பவுல் கூட பயந்துட்டு இருந்தார். தப்பி கரை சேருவோம் என்று நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக சூழ்நிலை, பயந்துட்டு இருக்கிறார். அப்ப கர்த்தர் சொல், பயப்படாத, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த ராயனுடைய அலுவலகம் எங்க இருக்கு? கடற்கரைக்கு அங்க இருக்குது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்க போயிடலாம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உன் நிமித்தமாக, நீ அங்க இருந்த நிமித்தமாக அவ்வளவு பேருக்கு நான் இறங்கி இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்ற. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம் நிமித்தமாக நம்முடைய குடும்பங்களிலே கர்த்தர் பாதுகாவலை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய குடும்பங்களிலே அநேகர் ரட்சிக்கும்படிக்கு நம்மை அங்கே முன் முன்குறித்திருக்கின்றார், முன்னோடிகளை ரட்சித்திருக்கின்றார்.
ஹல்லேலூயா.
தேவனுடைய பிள்ளைகளாகிய நானும் நீங்களும் அந்த குடும்பத்திலே நாம் சாட்சியாய் விசுவாச அறிக்கை செய்கிறவர்களாய் அநேகரை கர்த்தருடைய வழிநடத்துகிறவர்களாய் நாம் காணப்படுவோம். நமக்கு வருகிற பிரச்சனை மத்தியிலே சோர்ந்து போக வேண்டாம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தைரியமாய் விசுவாச அறிக்கை செய்வோம். என் தேவன் சொன்னதை என்னுடைய வாழ்க்கையிலே செய்வார். ஹல்லேலூயா. என்னுடைய குடும்பத்திலே செய்வார்.
ஹல்லேலூயா.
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 பொருளாதாரத்திலே செய்வார். ஹல்லேலூயா. என்னுடைய வேலையிலே செய்வார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. என்னுடைய படிப்பிலே கர்த்தர் சொன்னதை செய்வார்.
ஹல்லேலூயா.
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 என் பிள்ளைகளை குறித்து பரிசுத்தவான் மூலமாக உரைக்கப்பட்ட வார்த்தை நிறைவேறும். ஹல்லேலூயா.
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 கர்த்தர் சொன்னதை செய்வார். நான் அதை செய்து நிறைவேற்றி முடிக்கும் வரைக்கும் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை என்று வாக்கு கொடுக்கின்றேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எலியா தன்னுடைய ஓட்டத்தை முடித்து விட்டு ரொம்ப சோர்ந்து போய்விட்டேன். ஒரு ஸ்திரீ பயமுறுத்துகிறார், நாளைக்கு உன் தலை எடுத்து போடுவேன் என்று சூளுரைத்த அந்த வார்த்தையை கேட்ட உடனே எலியா அக்கினி இறக்கினவர். அதற்கு முன்புதான், சற்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த கர்மேல் பர்வதத்தில் கர்த்தருடைய அக்கினி இறக்கினவர். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதுல இருந்து வாசிக்கிறோம். போது கர்த்தாவே, ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும். நம்மில் அநேகர் சொல்லுகிறோம், ஐயா நான் யாருக்காக வாழணும், நான் சாக போறேன். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான்.
திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று.
அப்ப இந்த வார்த்தையை சொல்றது யாரு?
சொல்றது யாரு? சாத்தான். நம்ம என்ன சொல்லணும்? அவர் பிரதரா இருந்தாலும் சரி, சிஸ்டரா இருந்தாலும் என்ன சொல்லணும்? போ சாத்தானே சொல்ல வேண்டாமா? ஆமா, உள்ளுக்குள்ள இருந்து அந்த ஆவி பேசுது, நான் சாக போறேன். எலியாவோடு கூட அந்த போராட்டம் உண்டாயிற்று. தேவன் சொல்லுகின்ற, எலியாவே, நீ நினைக்கிற பிரகாரம் அல்ல, நீ மடிந்து போக வேண்டும் என்று எண்ணுகிறாய். நான் உன்னை உயிரோடு கூட அக்கினி ரதங்களினாலும் குதிரைகளினாலும் உன்னை உயிரோடு கூட என்னுடைய ராஜ்யத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று நான் நினைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதான உண்மை, அதான உண்மை.
ஆமா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
யாக்கோபே, நீ அங்கலாய்த்து படுத்திருக்கிறாய், நீ உன்னை பெரிய ஜாதியாய் நான் மாற்றப் போகிறேன். இந்த தேசத்தை உனக்கு உன் சந்ததி கொடுக்க போகிறேன். நான் உன்னோடு கூட இருப்பேன், பலத்த கிரிகளை செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்தார். இங்கே எலியாவோடு கர்த்தர் பேசுகின்றார். எலியாவை குறித்து கர்த்தருடைய திட்டம் என்ன? உன்னை உயிரோடு கூட நான் எடுத்துக்கொள்ள போறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த தேவன் மத்தியில் வந்திருக்கிற ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அக்கினி மயமான சோதனைகள், போராட்டம், நிந்தைகள், அவமானங்கள் எது வந்தாலும் தேவஜனங்களாகிய நான் சோர்ந்து போக வேண்டாம்.
ஹல்லேலூயா.
கர்த்தர் செய்ய நினைத்தே தடைபடாது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒருவேளை கர்த்தருடைய சித்தமாய், இதுவும் கர்த்தருடைய சித்தமாய் இருந்து இருக்கும் என்றால் இவர்கள் நம்மை நிந்திக்கும்படி இவர்களுடைய கையிலே அருமை ஆண்டவர் ஒப்பு கொடுத்திருப்பார் என்றால் அது கர்த்தருடைய சித்தம் நிறைவேறட்டும் என்று நாம் நம்மை அவருடைய பாதப்படியில் ஒப்பு கொடுத்து விட்டு அமர்ந்திருப்போம். கர்த்தர் என்ன செய்கிறார் பார்ப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் கைவிடுகிற தேவனா?
ஹல்லேலூயா. இல்லை, மாட்டார்.
விடுவாரா? வருவார், நம்மை சந்திக்கும்படி வருவார். எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவர்,
விட்டவரே என்னோடிருக்க எழுந்தவரே, எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடிருக்க எழுந்தவரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே.
இயேசு நம்மை சந்திக்கும்படி கர்த்தர் வருவார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.